வணக்கம் Paliyal Manthiram TV நேயர்களே, நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். அண்ணா, மதிய உணவுக்கு நல்ல ஆண்மைத்தன்மையுள்ள அரிசி சொல்லுங்க குருவே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ ஆண்மைத்தன்மையை அதிகப்படுத்துவதில் அரிசியின் பங்கு என்ன அப்படின்னு பார்க்குறப்ப, நாம் வந்து இந்த கைக்குத்தல் அரிசி நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா ஆண்மைத்தன்மை அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா அந்த கைக்குத்தல் அரிசியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தவிடு இருக்கும். அந்த தவிடு வந்து பார்த்திங்கன்னா ரணமாற்றி அப்படின்னு சொல்லுவோம். சில நேரங்களில் வந்து அரிசி தவிடில் வந்து புற்றுநோய் வரைக்கும் குணப்படுத்தக்கூடிய வல்லமை தவிடுக்கு உண்டு. ஸோ அதனால தான் இன்றைக்கு நிறைய மருத்துவ கம்பெனிகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அரிசி தவிடை மட்டுமே வந்து கேப்சூல் பண்ணி ஃபுட் சப்ளிமெண்ட்டாக கொடுக்கக்கூடிய காலகட்டம் இருக்குது. நாம் வந்து நல்லா பட்டை தீட்டி பாலிஷாக வெள்ளையாக அப்படியே பார்க்குறதுக்கு வந்து நல்ல ஒரு அழகான பொண்ணு வெட்டி போட்ட நகை மாதிரி இருக்கணும் அரிசி அப்படின்னு என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சொல்கிறான். அழகான பொண்ணு வெட்டி போட்ட நகை மாதிரி இருக்கணுமா அரிசி? அட பயவுள்ள, அதை சாப்பிட்டா வேஸ்ட்டு அது, சரியா? ஸோ பட்டை தீட்டி இதில் வந்து கார்போஹைட்ரேட்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். எப்போவுமே வந்து அரிசியில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய கைக்கூத்தல் அரிசி இருக்குது. இன்னும் ஒரு சில மட்டை அரிசின்னு சொல்லுவோம், நல்லா சிவப்பாக இருக்கும், உருண்டையாக இருக்கும். 3 மணி நேரம் ஊற போட்டால் தான் அது ஊறும். ஸோ அண்ணால அதை தான் சாப்பிட்டுட்ருக்கிறேன். நான் சாப்பிடக்கூடிய அரிசி அதுதான். ஸோ வந்து மட்டை அரிசின்னு சொல்லுவோம். நல்லா சிவப்பாக இருக்கும், உருண்டையாக இருக்கும். கேரளாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மலையாள மக்கள் வந்து நிறைய சாப்பிடக்கூடிய அந்த அரிசி வந்து அதுதான். அவங்களுக்கு வந்து சீக்கிரம் வந்து சதை வந்து இலகாது. கேரள மக்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்க வந்து ஒன்று வந்து புட்டு பழம் சாப்பிடுவாங்க. ஸோ இதில் அவங்களுக்கு உடம்புக்கு தேவையான சோடியம், பொட்டாசியம், மெக்னீசியம் எல்லாமே அதில் கிடைக்கும். புட்டு பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா மரவள்ளி கிழங்கை வந்து அவிச்சு கிழங்கையும் அதையும் வந்து கூட்டு மாதிரியெல்லாம் செய்வாங்க. இன்னும் வந்து இந்த கார அரிசி, நான் சொல்லக்கூடிய சிவப்பு அரிசியில் வந்து புட்டு தயார் பண்ணி அதுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு வகையான வாழைப்பழத்தையும் வச்சு அதை சாப்பிட்றப்ப வந்து நல்ல ஒரு பொட்டன்சி கிடைக்கும், நல்ல எனர்ஜி கிடைக்கும். நாம் கூட சொல்லுவோம், சர்க்கரை வியாதி பேஷண்ட்டுக்கு வாழைக்காயை அரைச்சி சாப்பிட சொல்கிறோம். ஸோ வாழைக்காயை கட் பண்ணி ரெகுலராக வந்து ஆப்பிளையும் வாழைக்காயும் வந்து, அதாவது ஒரு வாழைக்காயை நல்லா தோல் எடுத்துகிட்டு வெளில இருக்கக்கூடிய அந்த பல்பை மட்டும் கட் பண்ணி அதையும் ஆப்பிளையும் கொஞ்சம் தண்ணியில் போட்டு வச்சுட்டு ஒரு துண்டு ஆப்பிள் ஒரு துண்டு வாழைக்காய் டயபிட்டிஸ் பேஷண்ட் சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அது மிக பிரமாதமாக உடல் கட்டை கொண்டு வரும். ஏன்னா சர்க்கரை வியாதின்றது உடம்பு தேய்ச்சிக்கிட்டே போகும். அந்த தேய்வு நிலை இல்லாமல் வந்து சரியாக அவங்கள கொண்டு போகணும் அப்படின்னா வந்து இந்த வாழைக்காய் நல்லது. ஆக புட்டு போல் அவங்க சாப்பிட்றப்ப அவங்களுக்கு அந்த நல்ல பலன் கிடைக்கும். அதனால தான் அரிசியை வந்து தேர்ந்தெடுத்து நம்ம சாப்பிட்றது நல்லது. ஸோ அந்த மட்டை அரிசி ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து காட்டுயானம் சொல்லுவோம். காட்டுயானம் அரிசி நீங்கள் எடுக்கிறப்போ அதுவும் நல்லாயிருக்கும். கருப்பு கவுனி அரிசி. ஸோ அதாவது செந்நிறமுடைய அரிசி வகைகள் எதுவெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்கள் எடுக்கலாம். ஸோ கருப்பு கவுனி, காட்டுயானம், அதே மாதிரி வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி, இது எல்லாமே வந்து நீங்கள் வந்து தாராளமாக எடுக்கலாம். நல்லா ஊற வச்சு அதை வந்து வேக வைக்கிறது ரொம்ப நல்லது. சரியா? ஸோ ஏதாவது ஒரு ரைஸ் எடுங்க. இல்லை உங்களுக்கு கொஞ்சம் நல்ல வசதி இருக்குது அப்படின்னா மூங்கில் அரிசி. இந்த மூங்கில் அரிசியை வந்து நீங்கள் வந்து சாதம் மாதிரியும் காய்ச்சலாம், இல்லை ரெண்டு ரெண்டாக உடச்சி கஞ்சியாகவும் செய்யலாம். மூங்கில் அரிசி கிலோ 700லேருந்து 750 ரூபா வரை கிடைக்கிது மூங்கில் அரிசி. ஸோ அது ரொம்ப நல்லது உடலுக்கு வந்து, உடல் திறனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எப்போவுமே வந்து 30 வயசுக்கு அப்புறம்தான் வந்து நம்மளுடைய உடல் வந்து தளர்வு நிலைக்கு போகும். ஆனால் 30 வருஷம் ஆன பிறகு தான் ஒரு மூங்கில்ல அரிசியே வரும். அப்போ அதில் உள்ள சூட்சுமத்தை நீங்கள் உணர்ந்துக்கணும். மூங்கில் அரிசி எக்ஸலண்ட்டாக கேட்கும். நீங்கள் இல்லை கஞ்சி மாதிரி சாப்பிட்லாம் அப்படின்ற ஒரு பிளான் இருந்து, இல்லை களி சாப்பிட்லாம் அப்படின்னா கம்பு, ராகி, மூங்கில் அரிசி மூணையும் நல்லா அரைச்சி வச்சுட்டு களி கிண்டி சாப்பிட்லாம். மதிய வேளைக்கு களி கிண்டி அதுக்கு நீங்கள் வந்து குழம்பு கிழம்புலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். எப்போவுமே வந்து உணவின் வழி உங்களுடைய பொட்டன்ஷியை நீங்கள் வந்து தேடணும். சரியா? நிறைய நாம் வந்து ஹோட்டலில் சாப்பிட்றது, இல்லை வந்து ஃபேஷனுக்காக பிரியாணி சாப்பிட்றது, எங்கே போனாலும் பாருங்கள், இன்றைக்கெலாம் வந்து எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் நீங்கள் முன்னுக்கு வர முடியாது. ஒரு 10க்கு 10 ஒரு பிரியாணி கடையை போட்டிங்கன்னா முன்னுக்கு வந்துடலாம். ஆமாம், 10க்கு 10 ஒரு பிரியாணி கடையை போட்டு, ஆமாம், ரெண்டே ரெண்டு டேக்ஸாக தான், அதுக்கப்புறம் அந்த அந்த பில்டிங்கே சொந்தமாயிரும். ஏன்னா வந்து அந்தளவுக்கு இளைஞர்கள் வந்து ருசி, நாக்கு ருசி தள்ளி போய் விடிய விடிய சாப்பிட்றான். சென்னையிலலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா விடிய விடிய பிரியாணி தின்னுட்டு திரியிறான், நைட்டெல்லாம் கடையை திறந்து வச்சுட்டு. சரியா? அதனால் வந்து இறப்பு விகிதங்கள்லாம் சில நேரங்களில் அதிகமாகும். காரணம் அது அங்கே அதில் கிடைக்கக்கூடிய கொலஸ்ட்ரால். சரியா? ஸோ அதனால் தயவுசெய்து வந்து உணவை வந்து நல்லா வகைப்படுத்துங்க. நல்ல கேள்வி, சின்ன கேள்வியாக இருந்தாலும் பதில் சொல்லணுன்ற ஆசை ஏன் வந்தது அப்படின்னா வந்து உணவு தான். சிறுதானியங்களை வச்சு கூட நீங்கள் வந்து சமையல் பண்ணலாம். வரகு, தெனை, குதிரைவாலி, சாமை, இந்த நாளையும் வந்து ஆஃப் ஆஃப் கேஜி ஒன்றாவே கலந்து வச்சுக்கலாம். ஏன்னா எல்லா கண்டென்ட்டுமே அதில் வந்து அயனு, கால்சியம், விட்டமின் எல்லாமே உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து அதை ஒரு பொங்கல் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். சரியா? ஸோ என்னை பொறுத்தளவுக்கு வந்து ரெட்டிஷாக இருக்கக்கூடிய எல்லா ரைஸுமே மதிய உணவுக்கு உகந்தது என்பது என்னுடைய கருத்து. நன்றி.
For appointment.
Doctor Arun Chinnaiah camp. Contact number 8608400035. For online consultation, India and overseas, 8124076667, 8124176667, 8124676667. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone 04448593187, 8124676667, 8124976667. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.